இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் நூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டன் டென்மார்க் செய்திகள். பிரித்தானியா செல்லும் பயணிகளுக்கு இடிஏ கட்டண உயர்வு. மின்னணு பயண அங்கீகாரத்தின் கட்டணத்தை பிரித்தானிய அரசாங்கம் பத்திலிருந்து பதினாறு பவுன்களாக உயர்த்துகிறது. மாற்றம் புதிய புதிய திட்டம் தொடங்கிய ஒரு மாதத்துக்குள் இந்த புதிய கட்டணங்கள் அறவிடப்படுகிறது. விசா, வேலை, கல்வி மற்றும் அனுமதி உள்ளவர்களுக்கும் பிரிட்டிஷ் ஐரிஷ் குடிம குடிமக்களுக்கும் இது விலக்கு விதி விலக்கென்று அரசாங்கம் கூறுகிறது. நேற்றைய தினம் பிரித்தானியாவில் எயோவின் புயல் முடிவடைந்த நிலையில் புதிய புயல் ஒன்று ஆரம்பமாகிறது. கெமீடியா புயல் ஒன்று தாக்க இருக்கிறது என்று ஐந்து மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. கடும் மழை, கடும் குளிர், அதாவது கடும் மழை, கடும் காற்று, க கடும் காற்றும் பல்வேறு சேதங்களை இந்த நாட்டில் பல இடங்களில் ஏற்படுத்தும் எனவும் நாளை முழு கடும் மழை பெய்யும் என மெட் ஆபீஸ், அதாவது காலநிலை அவதான நிலையம் தெரிவித்திருக்கிறது. கடந்த வெள்ளி அன்று எயோவின் புயலினால் பல விமான நிலையங்களில் பல விமானங்கள் தடை செய்யப்பட்டது. கீத்ரு விமான நிலையம், கெட்விக் விமான நிலையம் மற்றும் லண்டன் விமானங்கள் ஏறவும் இறங்கவும் தடை விதிக்கப்பட்டது. பிரித்தானியாவில் எயோவின் புயல் புயலினால் நூறு மைல் வேகத்தில் அந்த புயல் வீசிய காரணத்தினால் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் விமான பயணங்கள் தடை செய்யப்பட்டது. முன்னூறுக்கும் மேற்பட்ட விமானங்கள் தடை செய்யப்பட்டன. சிறு கல பல வீதிகளும் மூடப்பட்டன. மேலும் வீதி வீதியில் சென்ற காரின் மீது பாரிய மரம் விழுந்து காரை ஓட்டி சென்ற சாரதி அந்த இடத்திலேயே மரணமானார். ஏயோவின் புத புயலினால் பல இடங்களில் பத்து லட்சத்துக்கும் மேலான மக்களுக்கு மின்சாரம் இல்லை. வீதிகளில் வேரோடு பாரிய மரங்கள் மின் கம்பங்களில் விழுந்து கம்பங்கள் அறுந்த காரணத்தினால் இந்த மின் மின் தடை ஏற்பட்டது. கண் பார்வையை இழந்த ஒக்சார் விருது நாயகி ஜேம்ஸ் பாண்டியன் படத்தில் நடித்த இங்கிலாந்து நடிகர் ஜூடிஸ்டன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஷேக்ஸ்பியர் படத்துக்காக ஆஸ்கார் விருது பெற்றிருந்தார். அவர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அவருக்கு கண் தெரியாமல் போவதாக கூறியிருந்தார். அவருக்கு இப்போது கண் பார்வை முழுவதாக இழந்துவிட்ட நிலையில் இன்னொருவர் உதவியுடன் தான் அவர் வெளியே செல்ல வேண்டியிருக்கிறார். இவர் பல படங்களில் நடித்திருந்தாலும் அவர் இந்த கண் பார்வை இழந்ததினால் நடிப்பதை விட்டு விட்டார். பிரித்தானியாவில் சட்ட விரோதமாக தங்கியிருப்போர் பிரித்தானியாவில் சட்ட விரோதமாக தங்கியிருப்போர் ஆறு லட்சத்தி எழுபத்தி நாலா எழுபத்தி நாலு பேர் என அது ஆதாரம் இல்லாமல் எந்த விவாத ஆவணங்களும் இல்லாமல் இங்கு பிரித்தானியாவில் தள் தங்கியிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. சில லண்டன் அருங்காட்சியகங்களில் ஒரு மாத கால வேலை நிறுத்தம் நடைபெற இருக்கிறது. காவலர்கள் சம்பளம் மற்றும் நிபந்தனைகள் தொடர்பாக இந்த சர்ச்சையினால் வேலை நிறுத்தத்தை தொடங்க இருக்கிறார்கள். இது மூன்று நிறுவனங்களுக்கு மிக நீண்ட வேலை நிறுத்தமாக இருக்கும் என தொழிற்சங்கம் தெரிவிக்கிறது. டபிள்யூ எச் எஸ் என் சிமித் என்ற நிறுவனம் நெடுஞ்சாலையில் உள்ள கடைகளை விற்க இருக்கிறார்கள். அஞ்சூற்றி இருபது கடைகளை விற்க இருக்கிறார்கள். இந்த கடைகள் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு இந்த கடையை ஆரம்பித்து வைத்தார். அவர் பெயர் ஹென்றி வால்டன் சிமித் என்பது. அவருடைய பெயரிலே தான் இந்த கடைகள் ஆரம்பமானது. இந்த நிறுவனமானது முப்பத்தி ரெண்டு நாடுகளில் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட கடைகளை கொண்டுள்ளது, கடை தொகுதிகளை கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் புதிய கடை ஒன்பது ஒன்பது கடைகளை திறக்க உள்ளார்கள் அல்லி என்னும் கடை நிறுவனத்தினர். அதற்காக அறுநூற்றி ஐம்பது மில்லியன் பணங்களை பவுன்ஸ்களை ஒதுக்கி இருக்கிறார்கள். அவர்கள் வெவ்வேறு இடங்களில் பிரித்தானியாவில் ஒன்பது கடைகளை திருத்து திறக்க இருப்பதாக இந்த இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கூறியிருக்கிறார்கள். மேலும் கடந்த சனி அன்று உயர் தெரு கடைகளில் தான் இந்த கடை மூட இருப்பதாக, அதாவது S W H S Smith கடைகள் மூடுவதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். கடந்த சனியன்று உறைந்த குளிர் நீரில் சாம்பியன்ஷிப்பை பெறுவதற்காக திரும்ப பெறுவதற்காக கூறினார்கள். தென்மேற்கு லண்டனில் உலகம் முழுவதிலும் இருந்து நூறுக்கும் மேற்பட்ட குளிர் நீரில் நுழைபவர்களை இந்த சாம்பியன்ஷிப் வரவேற்றிருந்தது. பிரித்தானிய அரசாங்கம் வெள்ளியன்று அருங்காட்சியகங்களில் மூடப்படுவதற்கு வழிவகுத்திருந்தது. முன்னாள் ஊழியர் ஒருவர் அதன் தகவல் தொழில்நுட்ப வலயத்தை அமைப்பில் சிலவற்றை மூடியிருப்பதன் காரணம் கூறப்பட்டதை அடுத்து பார்வையாளர்களுக்கும் இந்த உருளாவு மூடப்பட்டு இருந்தது. ஒருவர் இதனால் கைது செய்யப்பட்டு விசாரித்து வருகிறார்கள். அவர் இப்போது பிணையில் சென்றிருக்கிறார். நீரில் மூழ்கும் அபாயம் பிரித்தானியா பல நகரங்களுக்கு. ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அளவில் பிரித்தானியாவில் பல கடற்கரை பிரதேசங்கள் நீரில் மூழ்கும் அபாயத்தை இருப்பதாக ஆட்சி ஆராய்ச்சியாளர்கள் எச்சரித்திருக்கிறார். காலநிலை மாற்றம் காரணமாகவும் புவி வெப்பநிலை அடைதல் காரணமாகவும் இந்த நகரங்கள் நீரில் மூழ்கும் என்று தெரிவித்திருக்கிறார். தேம்ஸ் நதிக்கரையை கூட இந்த தண்ணீர் உயர்வடைந்து வருவதாக கூறப்படுகிறது. நூற்றி நாற்பது தொன் கதிர் இயக்க லுனோனியத்தை பாதுகாப்பாக அப்புறப்படுத்த இருக்கிறது பிரித்தானியா அரசாங்கம். உலகளவில் அதிகமான ருனோனியத்தை வைத்திருக்கும் நாடாக பிரித்தானியா இருக்கிறது. இது ஒரு ஆபத்தானது. அதனை பயன்படுத்த பயன்படுத்தாமல் அதனை நிலத்தில் பு புதைக்க முடிவு செய்திருக்கிறார்கள். இதனால் அதிக செலவுகள் ஆகும் என்று தெரியப்படுத்துகிறார். மேலும் டென்மார்க் செய்திகள். டென்மார்க் பிரதமர் மேட்டா பெரஸ்டிசன் அவர்கள் கிரீன்லாந்து விற்பனைக்கு அல்ல என்று தெரிவித்திருக்கிறார். டென்மார்க் அரசு பிரதமரும் அமெரிக்காவுக்கும் இடையே தொடர்ந்து விவாதங்கள் நடைபெற்ற வண்ணம் இருக்கிறது. தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் நீடித்த இந்த விவாதத்தில் மேட்டா பெரடிஸ்டன் அவர்கள் திட்டவட்டமாக கிரீன்லாந்து விற்பனைக்கு இல்லை என்று தெரிவித்த போதிலும் அமெரிக்க பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதனை ஏற்பதாக இல்லை. தொடர்ந்தும் இந்த வாக்குவாதங்கள் தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.